துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. ஏழாவது ராசி துலாம் ராசி. சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற அற்புதமான இல்லம் துலாம் ராசி. சனி பகவான் இங்க உச்சம் பெறுறாரு. சோ ஏன் சனி பகவான் துலாம் ராசியில உச்சம் பெறுறாரு? தராசு அப்படிங்கிற அந்த சின்னத்தின் அமைப்பாக அங்க அவர் உச்சம் பெறுறாரு. அப்ப வியாபார ராசியாகவும் இந்த துலாம் ராசி இங்க இருக்கு. அதே நேரத்துல தெராசுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீதி தேவன் இல்லையா? அதனாலதான் அந்த நீதிமான் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வந்து இங்க அருமையா வந்து உச்சம் பெறுறாரு. சோ சனியின் உச்ச இல்லம், சுக்கிரனுக்கு சொந்த இல்லம், சூரியனுக்கு நீச இல்லம். சூரியன் இங்க ஏன் நீசமாகிறார் அப்படின்னா, சனி உச்சமாகிற இடத்துல சூரியன் அங்க பவர் கம்மியா தான் இருப்பார். ஏன்னா அப்பா பையனுடைய அமைப்பு. மேசராசியில சனி நீசமா இருப்பார், சூரியன் உச்சமா இருப்பாரு. இங்க சனி உச்சம், சூரியன் நீசம். சரிங்களா? அதிகாரத்துவம் அதிகமா தலை தோங்குற இடத்துல இவனுக்கு வேலை இல்லை. சரிங்களா? யாருக்கு? சனி பகவானுக்கு வேலை இல்லை. அதனால மேசராசியில செவ்வாயும் சூரியனும் பலமா இருக்கிறதுனால அங்க இவருக்கு வேலை கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் சூரியன் நீசமா இருக்கிற இடத்துல இவர் பலமா இருப்பார். இவரோட கை ஓங்கி இருக்கிற மாதிரி இவருடைய அமைப்பு இங்க அற்புதமாக செயல்படும். அப்ப துலா ராசிக்காரவங்களுக்கு ராஜயோகாதிபதியா இந்த சனி பகவான் வர்றாரு. அதே நேரத்துல புதனும் ராஜயோகாதிபதியா வருவார், சுக்கிரனும் நல்லவரா தான் வருவார். சுக்கிரன் அட்டமாதிபதியா இருந்தாலுமே ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால ராசியை வந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. வர்ற ஜூன் வரையும், ஜூன் 1ஆம் தேதி வரையும் குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பு. சோ துலா ராசிக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதே அற்புதமா இருக்கு. ராசியை குரு பார்த்து அற்புதமா தான் பிறக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்து வருடம் பிறந்தா கூட, ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் பிறக்குது, இருந்தாலும் ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த வருஷம் பிறந்தா கூட ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து சந்திராஷ்டமத்துல இந்த வருஷம் பிறந்தாலும் அந்த சந்திரன் வந்து 10ஆம் அதிபதியாகி அவர் உச்சமா இருக்கிறதுனால, அதே நேரத்துல ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சந்திராஷ்டம தோஷம் உங்களை ஒன்றும் பாதிக்காது. தொழில் ரீதியா வந்து நல்ல டெவலப்மெண்ட், அதே நேரத்துல நினைக்கிற காரியம் கைகூடுறதுங்கிறது இந்த துளாராசிக்கு வர்ற ஜூன் 1ஆம் தேதி வரையும் குரு பார்வை இருக்கிறது எக்ஸலண்ட். ஜூனுக்கு அப்புறம் வந்து அந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல உச்சமானாலுமே உத்தியோக ரீதியா உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். உத்தியோக ரீதியா வந்து டிரான்ஸ்பர் கிடைக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் பூரா துலா ராசிக்கு கண்டிப்பான முறையில ஜூன் 2ஆம் தேதிக்கு 2ஆம் தேதியில இருந்து, ஏன்னா ஜூன் 2ல தான் குரு உச்சமாகிறாரு. ஸோ 10ஆம் இடத்துக்கு போறாரு. ஸோ 10ஆம் இடத்துக்கு குரு போச்சுன்னா பதவி பறி போகும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா இங்க குரு 6ஆம் அதிபதியாகி அவர் உச்சமாகிறாரு, 6ஆம் இடத்தையே பாக்குறாரு. அப்ப உத்தியோக ரீதியா வந்து அவருக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்க போறாரு துலா ராசிக்காரவங்களுக்கு. ஸோ அதுல டவுட்டே கிடையாது. அதனால துலா ராசிக்காரவங்களுக்கு அதி அற்புதமா இருக்கு. வருட கடைசியில டிசம்பர் 6ஆம் தேதி தான் வந்து ராகு கேது பயிற்சி வருது. ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. அடுத்து கேந்திரத்துல ராகு கேது வருவாங்க. ஸோ அது ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு மோசமான ஒரு பயிற்சி இல்லை என்னைய பொறுத்தளவு. ஏன்னா 10ல பாம்பாவது பாவியாவது இருக்கணுங்கிறதுனால நம்ம ராகு கேது பயிற்சியில அதை பத்தி விரிவா பேசலாம். இந்த வருஷம் கடைசியில தான் வர்றாரு. இப்ப வருடக்கோள்கள் வந்து ராகு கேது 5, 11ல இருக்கிறதும், அதே நேரத்துல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவருக்கு வந்து 6ஆம் இடத்துல சனி அற்புதமா உட்கார்ந்து இருக்கிறது, குரு 9ல இருக்கிறது. வருடக்கோள்கள் எல்லாமே இந்த வருஷத்துல ஆரம்பிக்கும் போது அருமையான இடத்துல உட்கார்ந்து சஞ்சாரம் பண்றதுனால துலா ராசிக்கு இந்த வருடம் வந்து நினைக்கிற காரியம் கைகூடக்கூடிய அற்புதமான ஆண்டாகத்தான் துலா ராசிக்கு இருக்கும். சரிங்களா? வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவா இருக்கிற நிலை போய் வரும் காலங்கள்ல ஓரளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான் நம்ம சொல்றது எல்லாமே. சோ ஜாதகத்தை பார்த்தா தான் எந்த ஒரு விஷயத்தையும் தெள்ள தெளிவா சொல்ல முடியும். சோ ஜாதகத்துல உங்களுக்கு சாதகம் இல்லாத தசாபுத்தி வந்துச்சுன்னா இப்ப நல்ல நேரம் போயுமே பிரயோஜனம் இல்லை, அதை அனுபவிக்க முடியாதுங்கிற நிலை தான். சரிங்களா? இதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிறீங்கன்னா, இப்ப சாப்பாடு சாப்பிடும்போது ஊறுகாய் தொட்டுக்கிட்டா தான், தயிர் சோத்துக்கு ஊறுகாய் தொட்டுக்கிட்டா தானே உங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும், சாப்பிடுவீங்க. வெறும் தயிர் சோறை மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அந்த மாதிரி தான். சரிங்களா? சோ ஜாதகமும் வேணும், அதே நேரத்துல கோச்சார பலனையும் பார்க்கணும். ரெண்டையும் வச்சா தான் நம்ம தெள்ள தெளிவா பலன் சொல்ல முடியும். ஜாதக தசாபுத்தி துளாராசிக்காரவங்களுக்கு சாதகமா இருந்தா நிச்சயமாக இந்த வருஷம் அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? என்னோட அனுபவத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர் துளாராசிக்காரர் தான், கடந்த ஒரு 6, 7, 8 மாசமா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியா இருக்கிறாரு. இனி வரும் காலங்களும் அவருக்கு நல்லா இருக்கும்னு தான் நான் ஜாதகம் கணிச்சு கொடுத்துருக்கேன். எதுக்காக? அவருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு, இப்ப கோச்சாரப்படியும் அவருக்கு நல்ல கிரகங்கள் சஞ்சாரத்துல இருக்கிறதுனால அவருக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. இதே துலா ராசி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையோட இருக்கவங்களும் என்கிட்ட ஜாதகம் பாக்குறாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இல்லைங்கும் போது கோச்சாரப்படி குரு பார்த்தாலுமே அவங்களுக்கு பலன் கிடையாது. சரிங்களா? சோ இந்த 2026 துலா ராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னா அற்புதமான ஆண்டாக இருக்கு. இருந்தாலும் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தை பார்த்து தான் எந்த ஒரு பலனும் நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். சரிங்களா? சோ மொத்தத்துல துலா ராசிக்காரவங்க 2026 நினைத்தது நிறைவேறும். கண்டிப்பான முறையில வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த நிலைக்கு போக போறீங்க துலா ராசிக்காரவங்க. துலா ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா, துலா ராசிக்காரவங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்கநாதரை வழிபடுறது காலச்சிறப்பு. அதனை அடுத்து பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான கும்பிடுறது நல்லது. அதே நேரத்துல வீட்டுக்கு அருகாமையில இருக்கிற இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார், பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார். குரு 9ல உட்கார்ந்து லக்கணத்தெல்லாம் பாக்குறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, காலச்சிறப்பு. சரிங்களா? நன்றி.